இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் அருள் கணபதி ஆச்சார்யா இணைந்திருக்கிறேன். இது அற்புதமான 2025ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டு சிறப்பு பலன்கள். அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அன்பர்களே, குருவினுடைய பெயர்வு, சனியினுடைய பெயர்வு, ராகு கேதுக்களினுடைய பெயர்வு, இந்த நாற்பெரும் கோள்களினுடைய பெயர்வின் வழியிலே பலன்கள் பார்க்கின்ற பொழுது 2025ஆம் ஆண்டு மேசம் முதல் மீனம் வரை 12 ராசி அன்பர்களுக்கும் மிக மிக அற்புதமான அமைப்பிலே எப்படி பலன்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பார்க்கலாம். அதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். முதலிலே பெயர்ச்சிகளெல்லாம் எப்பொழுது என்று சொல்கிறேன். குருவினுடைய பெயர்வு 14 மே 2025 11:20 இரவிலே பெயர இருக்கிறார். அதே போல சனி பகவானினுடைய பெயர்வு 29 மார்ச் 2025 11:01 இரவிலே பெயர இருக்கிறார். ராகு கேதுக்களினுடைய பெயர்வு ஏற்கனவே தனிப்பதிவுகள் தந்துவிட்டேன். ராகு கேதுக்களுக்கு 12 ராசிகளுக்கும் கடந்த மாதத்திற்கு முன்னமே போட்டுவிட்டேன் என்று நினைக்கிறேன். ஆக 29 மே 2025 ராகு கேதுக்களும் பெயர்வினை சந்திக்கிறார்கள். ஆக இவர்களினுடைய அற்புதமான இந்த பெயர்வெல்லாம் 2025 நிகழ்கிறது. அதனாலே 12 ராசி அன்பர்களுக்கும் நிகழக்கூடிய மாற்றங்கள் என்ன, ஏற்றங்கள் என்ன, மகிழ்ச்சியும் மனோநிலையும் நீடிக்குமா என்கின்ற பல கேள்விகளுக்கு பதில் தரும் பதிவாக இந்த பதிவு அமைகிறது. அன்பு நண்பர்களே, பதிவிற்குள்ளே செல்லலாம் வாருங்கள். அன்பு நண்பர்களே, முதலிலே நாம் எந்த ராசிக்கு போகலாம் என்றால் நாம் பார்க்க வேண்டிய ராசி மேச ராசி. மேச ராசி என்பர்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமான பெயர்வினை சந்திக்கிறார்கள். குருவினுடைய பெயர்வு எல்லோருக்கும் பயம் தருகிறது. எல்லாரும் கேட்கிறார்கள், குருவினுடைய பெயர்வு பயம் தருவதாக கேட்கிறார்கள். குருவினுடைய பெயர்வு பயம் அல்ல, வாழ்விலே ஒரு நல்லதொரு முன்னேற்றத்தினை தருகின்ற முயற்சிக்குரிய குருவாக வருகிறார். சனி பகவானை பற்றியும் பயம். சனி பகவான் ஏழரை சனியினுடைய தன்மையிலே செயல்படுவாரோ என்கின்ற ஒரு கோணம். ராகு கேதுக்கள் ரொம்ப அற்புதமான பெயர்வினை சந்திக்கிறார்கள். 11ஆம் இடத்திலே ராகு, கேது 5ஆம் இடத்திலே கொஞ்சம் சுமாரான பலன். இதெல்லாமே பொதுவான பலன். பொதுவாக சொல்கின்ற பழமொழிகள். குரு 3இலோ சனி 12இலோ கேது 5இலோ இருந்தால் அது ஒரு கெடுபலனாக அனைவரும் சொல்வதுண்டு. அப்படி அர்த்தம் அல்ல. மேசராசி அன்பர்களே, மேசம் முதலான ராசி தன்னுடைய வாழ்க்கையை மிக நல்ல முறையிலே முன்னேற்றத்தினை பெற வேண்டும் என்பதற்காக எப்பொழுதுமே மற்றவரை விட ஒருபடி கூடுதலாக சிந்திக்கக்கூடிய ராசி. அதில் எல்லளவும் ஐயமில்லை. 12 பேர் இந்த நேரலையிலே இணைந்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான மதிய வேளையிலே அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். இந்த மேசத்திற்கு பலன் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். புத்தாண்டு பலன்கள் மேசத்திற்கு. மேசத்தை பொறுத்தவரையிலே இந்த கேது 5இலே இருப்பதாலோ குரு பகவான் 3இலே இருப்பதாலோ அவ்வப்போது மனதிலே அச்சமும் பீதியும் வரும். இதை நீங்கள் கட்டுக்குள்ளே வைக்க வேண்டும். அதை அதிகமாக உங்களுக்குள்ளே செலுத்திவிடக்கூடாது. ஆக பயமோ பீதியோ அச்சமோ தன்னுடைய மனதிலே தோன்றிக்கொண்டே இருந்தால் செயல்களிலே தாமதமாகும், தடைகளாகும். அதனாலே அன்பு நண்பர்களே, கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த பயத்தினையும் அச்சத்தையும் பதற்றத்தினையும் போக்குவதற்கு முதலிலே என்ன செய்ய வேண்டும்? இந்த அற்புதமான மற்ற கிரகங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கிறது, அதையெல்லாம் நினைத்து மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். ஆக அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. வீணாக எதையும் நீங்கள் மற்றவர்களுக்கு புரியும்படியாக விளக்கி கொடுக்க வேண்டாம். நீங்கள் கொடுக்கும் விளக்கம் மற்றவருக்கு எரிச்சல் ஊட்டலாம். அதனாலே தயவு செய்து அதை நீங்கள் செய்யாதீர்கள். ஆக குரு பகவானை பொறுத்த மட்டிலே நல்ல மன துணிச்சல், பலவிதமான தனவரவையும் நிறைய நேரங்களிலே தருவார். கடன் வாங்கி தொழில் செய்தால் கூட நல்ல முன்னேற்றம் அடைந்து பெரும் பணம் திரட்டி விடுகின்ற காலமாகத்தான் இருக்கிறது. அதனாலே பயம் இல்லை. சத்ரு தொல்லைகள் நீங்கி போகும். மனதிலே இருந்து வந்த அச்சமெல்லாம் இந்த ராகுவினுடைய நன்மையாலே மாறும். அதனாலே இந்த பெயர்ச்சிகள் எல்லாம் நல்ல பண வசதியையும் செல்வாக்கினையும் தருகிறது. அதனாலே எவரையும் அலட்சியம் செய்ய வேண்டாம். அனைவருக்கும் மதிப்பு கொடுங்கள். அதே நேரத்திலே ஒரு பிரச்சனை என்றால் விளக்கமோ அட்வைஸோ அங்கே கொடுக்க வேண்டாம். அது மற்றவர்களுக்கு எரிச்சல் தரும். அதனாலே நல்ல தொழில் மேன்மை இருக்கிறது, தன விருத்தி இருக்கிறது, வியாபார விருத்தி இருக்கிறது, மிக நல்ல முன்னேற்றங்கள், வாகன வசதிகள் இருக்கிறது, ஆயுள் விருத்தி இருக்கிறது, ரோக நிவர்த்தி இருக்கிறது. அதனாலே சுப பலன்கள் தான் இருக்கிறது.
தொழிலிலே சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் வெற்றிகள் இருக்கும். அதனாலே காரிய வெற்றிக்கு கவலை இல்லை. ராகுகேது பெயர்ச்சியிலே மேச ராசிக்கு ரொம்ப நல்ல பலன்கள் போட்டிருக்கிறேன். ரொம்ப நல்ல பலன்கள் போட்டிருக்கிறேன். அப்ப அதையெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏனென்றால் அவ்வளவுக்கு சிறப்பான ஒரு காலமாகத்தான் இருக்கிறது. அதனாலே கவலை கொள்ள வேண்டாம். மேசத்திலே நட்சத்திர ரீதியாகவும் ஒரு சில பலன்களை இங்கே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு சில பரிகாரங்களையும் சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகின்ற காலம். பொன் பொருள் சேர்க்கைகள் நிறைய கிடைக்கும். தாராளமாக செலவு செய்ய பணம் பல வழிகளில் வந்து சேரும். வீட்டிலே தடைபட்டு நின்ற சுபகாரிய பேச்சுகள் எல்லாம் கைகூடும். பிள்ளைகளுக்கு நல்ல வரன்களாக அமையும். ஆக உங்கள் வீட்டிலே அடுத்தடுத்து சுபகாரியங்கள் நடக்கும். வழக்கிலே இருந்து ஏதாவது ஒரு நன்மைகள், சொத்து பிரச்சனை இதெல்லாமே சுமூகமான முடிவுக்கு வரும். வெளிநாடு செல்ல நினைத்தவர்களுக்கு அவர்களின் எண்ணம் போல வெளிநாடு போகலாம். அதற்குரிய வாய்ப்புகள் கனிந்து வரும். ஆக மேசராசி என்பர்களே, உங்களுக்குத்தான் பலன் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதனாலே கேளுங்கள். பிரிந்து வாழ்ந்த பிள்ளைகள் இப்போது மனைவி மக்களோடு சேர்ந்து வாழ்கின்றார்கள். அதனாலே உங்கள் குழந்தைகளை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என் மகன் மனைவியை பிரிந்திருக்கிறானே, குழந்தையை பிரிந்திருக்கிறானே என்றெல்லாம் கவலைப்பட்ட பெற்றோர்களுக்கு இந்த காலத்திலே சிறப்புகள் இருக்கிறது. ஆடம்பர பொருட்கள் வாங்கி சேர்ப்பீர்கள். குலதெய்வ வழிபாடு தடையின்றி செய்யுங்கள். அதற்கான வாய்ப்புகள் வரும். இந்த 2025ஆம் ஆண்டு 80% லாபகரமான பலனை உங்களுக்கு வழங்கும். அதனாலே அடுத்த நட்சத்திரம் போயிடலாம். பரணி நட்சத்திரம். கடந்த காலத்திலே அதிகமான சிரமம், உங்களுடைய சொந்த தொழிலெல்லாம் இப்போது உயரும், கூடுதல் லாபம் வரும். நீங்கள் லாபகரமாக நினைத்த பங்குச்சந்தை விஷயங்கள் லாபகரமாக முடியும். உறவினர்கள் இப்போது உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். பிள்ளைகள் சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் இனிதே நடக்கும். நல்ல வரன்கள் அமையும். அதே போல வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். அரசு பணியிலே இருந்து வந்த நெருக்கடிகள், வேலை பளு எல்லாமே குறையும். கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். பிரிந்தவர்கள் சேர்வார்கள். பரணி நட்சத்திரக்காரர்கள் 80% மிக நல்ல பலனை இந்த 2025 பெறுவார்கள். கார்த்திகை ஒன்றாம் பாதம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தை பொறுத்தவரையிலே பிரச்சனைகளிலிருந்து ஒரு மாற்றம், அதனாலே பிரிந்தவர்கள் சேருவது, உறவுகளிலே கசப்புகள் எல்லாம் இனி மாறி இனிப்பது, தொழில் வளர்ச்சி கூடுவது, கூடுதல் லாபம் வருவது, விரும்பிய இடமாற்றம், விரும்பிய வேலை மாற்றம், நல்ல சம்பள உயர்வெல்லாம் கிடைப்பது, மாணவர்கள் கல்வியிலே உயர்வது, எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாவற்றிற்கும் லாபத்தை பெறுகின்ற ஒரு அற்புதமான இந்த 4 கோள்களின் பயிற்சியும் இந்த புத்தாண்டிலே கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்கிறது. ஆக மேச ராசி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மிக நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. ஆக குருவினுடைய வழிபாடு நீங்கள் செய்யலாம். குருவிற்குரிய பிரார்த்தனை தலங்கள் பல இருக்கிறது, அங்கெல்லாம் செல்லலாம். அது இன்னும் கூடுதல் நன்மையை ஏற்படுத்தி தரும். மேசம், சிம்மம், தனுசு இவர்களெல்லாம் பெரும்பாலும் குருவின் வழிபாட்டை அதிகமாக செய்து குரு பகவான் ஜாதகத்திலே சிறப்பாக இருந்தால் அவர்களுக்கு பொதுவாக பெயர்ச்சி பலன்கள் சுமாராக இருந்தாலும் யோகத்தினை ஏதோ ஒரு வகையிலே தரும். அதனாலே குருவின் அருள் பெற்றவர்கள் என்கின்ற தன்மையிலே மேசத்திற்கு கூடுதல் சிறப்பு இருக்கிறது. அதனாலே குரு பகவானை தரிசிக்க வேண்டும். தரிசித்தவர்களுக்கு பலன்கள் கிட்டும். அதனாலே குருவின் அம்சமாக இருக்கக்கூடிய ஞான விழி பொங்க காத்திருக்கக்கூடிய தட்சணாமூர்த்தி சிவபெருமானுடைய குரு வடிவம். அதனாலே சிவபெருமான் குரு அம்சத்திலே இருந்து காக்கக்கூடிய நிலை அந்த மூர்த்திக்கு தட்சணாமூர்த்தி. அந்த தட்சணாமூர்த்திக்கு உங்களால் முடிந்த வழிபாடு. இதை செய்தால் மேசராசி என்பவர்களுக்கு ஒரு மேன்மை காத்திருக்கிறது. அதனாலே ஜோதிடத்தை பொறுத்தவரையிலே ஆன்மீகம், வழிபாடு, பரிகாரங்கள் அதிகம் தொடர்பு படுத்தப்படுகிறது. ஏனென்றால் அவைகளுக்குள்ளே அதை உண்மையாக நம்புபவர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுகிறது. அதை நான் நிச்சயம் இன்னொரு பதிவிலே நான் விளக்குகிறேன். சரி, அடுத்து எந்த ராசிக்கு போயிடலாம்? மேச ராசி என்பவர்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். மேசத்திற்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் இந்த லைவிலே நீங்கள் கேட்கலாம். கேட்க விரும்புகிறீர்களா? கேளுங்கள். உங்களுக்காக ஓரிரு நொடிகள் தருகிறேன். மேசராசி என்பவர்கள் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். கேள்வி பதிலுக்காக ஓரிரு நொடிகள் ஒதுக்கி இருக்கிறேன். மேசராசி என்பவர்கள் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம்.
ஏதேனும் கேள்விகள் இருக்கிறதா? மேசராசி அன்பர்களே, ஏதேனும் உங்களுக்கு கேள்விகள் இருக்கிறதா? முடிந்தளவு நல்ல பலன்கள் தான் இந்த 2025 கிடைக்கும். அதனாலே கவலை இல்லை. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தின் வழியிலே ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். கேள்விகள் இல்லை என்றால் அடுத்த ராசிக்கு போயிடலாம். சரி, ரிஷபம். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலே மிக மிக அற்புதமான குரு பகவான் வந்திருக்கிறார். சனி பகவானும் மிகவும் அற்புதம். ராகு கேதுக்களும் யோகம். ஆக ராகு கேது பயிற்சியை நான் முன்னதாகவே வழங்கி இருக்கிறேன். பார்க்காத அன்பர்கள் தயவு செய்து பாருங்கள். ஆக ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலே பிரதான பயிற்சிகளிலே வலு சேர்க்கின்ற பயிற்சியாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த 4 கோள்களிலே கேது மட்டும் கொஞ்சம் சுமாரான தன்மை. அதனாலே அதிகம் பேசினால் நம்முடைய நிலையை தவறாக புரிந்து கொள்வார்கள். அதே போல அதிக பேரிடம் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய வெட்டி பந்தா, அதே நேரத்திலே வீராப்பான வசனங்கள் இதெல்லாமே பேசக்கூடாது. ஏனென்றால் இந்த காலத்திலே கேதுவின் நிலைப்பாட்டிலே கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறது. அதே போல நல்ல மனிதர்கள், நல்ல நண்பர்கள் இவர்கள் யார் என்று தேடி பழக வேண்டும். அதனாலே அந்த உண்மை முகம் உங்களுக்கு இந்த கேது புரிய வைப்பார். கடந்த காலத்திலே ஏதாவது ஒரு தவறான நபரோடு நாம் பழகி இருந்தோம் என்று சொன்னால் இந்த காலத்திலே அவருடைய நட்பு எவ்வளவு தவறானது என்பதை புரிய வைப்பார். நல்லவர்கள் போல் நடித்து ஏமாற்றியவர்களின் முகத்திரை கிழியும் காலம் அது உங்களால் கிழிக்கப்படும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஆக ரிஷப ராசி என்பர்கள் ரொம்ப குறைவான நபர்கள் தான் இருக்கார்கள் போல. இந்த மதியத்திலே யாரும் இந்த பயிற்சி பலன்களை பார்க்க வரவில்லை. 7 பேர் தான் வந்திருக்கிறீர்கள். பரவாயில்லை, வந்தவர்களுக்கு பதில் சொல்லலாம்.
ஆக இந்த நேரலையை பொறுத்த மட்டிலே அன்பு நண்பர்களுக்கு பயிற்சி பலன்கள் 2025 புத்தாண்டு பலன்கள், அது மட்டுமல்ல உங்களுடைய ஜாதக சம்பந்தமான ஏதேனும் ஒரு சில வினாக்களுக்கும் நேரம் கிடைத்தால் பதில் தரும். அதனாலே முதலிலே ரிஷபத்திற்கு புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்றேன். அதனால குடும்பத்திலே நண்பர்கள் சகவாசத்தை ஒதுக்கி வைக்க வேண்டும். தீய நண்பர்களின் செயலால் இன்னல்கள் வராமல் இருக்க நீங்கள் பாதுகாக்க வேண்டும். எதிர்பாராமல் பல தடைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனாலே எவ்வளவோ யோகமான கிரகங்கள் இவ்வளவு இருந்தாலும் கேதுவாலே கொஞ்சம் தொல்லைகள் வரும். அதனாலே கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். கஷ்டங்கள் தீர்ந்தால் ஓரளவு நல்ல பலன்கள் கிட்டுமே, அப்படி ஒரு கஷ்டமெல்லாம் இப்பொழுது தீர்ந்து விடுகிறதே என்று மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். மனதை இறுக்கமாக வைத்துக் கொள்வதால் எதையும் சாதிக்கவும் முடியாது. அதனாலே மனதை மகிழ்ச்சியாகவும் வைக்க வேண்டும். ஆக ஆர்ப்பாட்டமான செயல்களால் உங்கள் வாழ்விலே நீங்கள் பெறவுள்ள நன்மைகளை பறிகொடுக்க வேண்டாம். அமைதியாக செயல்பட்டு நன்மை காணுங்கள். உடல் நலனே சீராகும், மனதிலே தெளிவு பிறக்கும். பெற்றோர்களால் நிறைய நன்மை உண்டு, உறவினர்களால் நன்மை உண்டு. வெளிவட்டார தொடர்புகளால் ஒரு சில தேவையில்லாத செலவுகளும் வரும். அதனாலே நல் வழியிலே செலவிட வேண்டும், கவனத்தோடு செலவிட வேண்டும். தொழிலாளி முதலாளிகளுக்கு ஒற்றுமையெல்லாம் ஏற்படுகிறது. குருவினுடைய பயிற்சியிலே பெரிய தொந்தரவில்லை. அதனாலே யோகங்கள் இருக்கிறது. நிதானத்தோடு செயல்பட்டால் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பதிலே வருகின்ற தடை தாமதங்கள் கூட விலகும். தேவைகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கிறது. பண தேவைகள், பொருளாதார தேவைகள். அதனாலே இவையெல்லாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையிலே ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வந்தால் நல்லா இருக்குமே என்கின்ற ஒரு மனசு தோன்றுகிறது. அதனாலே எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை பெறுகின்ற காலம் ஒரு மே மாசத்துக்கு அப்புறம், இந்த வருஷம் 2025 மே மாதத்திற்கு பிறகு நிறைய வெற்றியினை இந்த ரிஷபராசி என்பர்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதனாலே மந்த நிலைகள் மாறும். தொழிலதிபர்கள் உற்பத்தி பொருட்களை விற்பதற்கு மிக நல்ல நேரமாக இருக்கும். வெளிவட்டார தொடர்புகள் அதிகமாகும். பொன்பொருள் வாங்க போட்ட திட்டங்கள் நிறைவேறும். குடும்பத்திலே குழப்பங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வியிலே உயர்ந்து வருவார்கள். வெளிநாடு செல்ல வேண்டும், அதெல்லாமே கேள்வியாக வருகிறது. இங்கே பார்க்கிற மகேஷ் 25/9/2004.
2:59 Will I go to foreign for studies? உங்களுக்குத்தான் சொல்லிட்டு இருக்கிறேன். வெளிநாடு செல்வதற்கு நிறைய வாய்ப்புகள், நல் வாய்ப்புகள் வரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வரும். இந்த ஸ்டடீஸ்க்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா அவர்கள் ரிப்ளை போடுவாங்க அந்த யூனிவர்சிட்டியிலிருந்து, இந்த மாதிரி வாங்க, படிக்க வாங்க அப்படின்னு. ஸோ அதனால அட்மிஷன் கிடைக்கும். மனைவி வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள், தாய் தந்தை வழியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் குறையும், உடல் நலன் தேரும். ஆக நிறைய நன்மைகள் இருக்கிறது. நிறைய கோரிக்கைகள் ஏற்கப்படும். இறைவனிடத்திலே நீங்கள் வைத்த நிறைய கோரிக்கைகள் குலதெய்வ வழிபாட்டின் மூலம் இந்த காலத்திலே உங்களுக்கு நடந்தேறும். அதனாலே மிக நல்ல அமைப்பாக இருக்கிறது. யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். ஏதாவது ஒரு கடன் தொகை ஏதாவது ஜாமீன் போடாதீர்கள். கடனை நீங்கள் தான் கட்ட வேண்டியது வரும். அதனாலே கொஞ்சம் விழிப்புணர்வோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். விபத்துகளை தவிர்ப்பதற்கு வாகனத்தை கூட நிதானமாக ஓட்ட வேண்டும். அதனாலே ஒற்றுமை குறைவு சகோதரர் வழியிலே ஒவ்வொரு நேரம் வரும். அதையெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இது எல்லா கிரகத்துக்கும் சேர்த்த பலனாக இருப்பதாலே கொஞ்சம் கவனமான பலன்களை அதிகம் முன்னெடுக்கிறேன். ராகுகேது பயிற்சி தனி பலன்கள் 2025ஆம் ஆண்டு நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அதிலே பாருங்கள், ரொம்ப பாசிட்டிவான பலன்களை நிறைய சொல்லியிருக்கிறேன். நேரம் கிடைக்கும் போது பாருங்கள். ஆக எச்சரிக்கையோடு தான் இருக்க வேண்டும். ஆக இந்த 2025 எச்சரிக்கையோடு இருந்தால் நிறைய நன்மைகள் இருக்கிறது, நிறைய வெற்றிகள் இருக்கிறது, முன்னேற்றங்கள் இருக்கிறது. அதனாலே பெண்கள் தியானத்தின் மூலம் மன அமைதி பெற வேண்டும். பிள்ளைகளின் ஏதாவது ஒன்று, உங்களுடைய குழந்தைகள் குறும்பு பண்ணினால் அது ஒரு மன கஷ்டத்தை தரலாம். அந்த மன கஷ்டம் என்ன பண்ணும்? முதல்ல உங்கள் குழந்தைகள் மீது நம்பிக்கை வேண்டும், ஆண்டவன் மீது நம்பிக்கை வேண்டும். ஆக நிம்மதியாக வாழ்வதற்கு நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கையினை நீங்கள் முதலிலே அவர்கள் மீது வைக்க வேண்டும். அதிகமான மருத்துவ செலவுகளை இந்த கிரகங்கள் அவ்வளவுக்கு தராது. அதனாலே பெண்கள் ஆரோக்கியத்தோடு இருக்கலாம். விருந்தினர் வருகையால் ஒரு சில செலவுகள் வரும். சிக்கனத்தோடு பெண்கள் இருப்பார்கள், அதிலே பிரச்சனை இல்லை. பிள்ளைகளின் சுபகாரிய பேச்சுக்களை எல்லாம் நீங்கள் அற்புதமாக ஆரம்பிக்கலாம். தெரிந்தவர்களிடத்திலே சொல்லலாம், உங்களுடைய வரன், உங்களுடைய அமைப்பிலே வரன் பார்க்கிறோம் என்று நீங்கள் சொல்லலாம். நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கிறது. கோபித்து கொண்டு போன, கோபித்து சண்டை போட்டு போன கணவன் மனைவி எந்த விதமான நிபந்தனையின்றி திடீரென வந்து சேருவார்கள், நிம்மதியாக வாழ்வார்கள். மாணவ செல்வங்களே, ரிஷபராசி மாணவ செல்வங்களே, விடாமுயற்சி உங்களுக்கு கை கொடுக்கும். விடாமுயற்சி, உல்லாசமான பயணங்கள் நிறைய சென்று வருவீர்கள். கொஞ்சம் நீர்நிலைகளில் விளையாடும் போது கவனமாக விளையாட வேண்டும். உடம்பிலே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறது, அதை பொருட்படுத்த வேண்டாம். நீங்கள் சின்ன சின்ன வைரல் ப்ராப்ளமாக இருந்தாலும் டாக்டர் கிட்ட போங்க, அது உடனடியாக சரியாகிவிடும். அதனாலே மருத்துவமும் அவ்வப்போது தேவைப்படும். நல்ல மனோநிலை. என்ன முக்கியமான எக்ஸாம் வரும்போது உடம்பு சரியில்லைன்னு படுத்துடக்கூடாது, தடுமாற்றம் வந்துடக்கூடாது. அதனாலே மருத்துவ செலவுகள் சின்ன சின்னது வந்தால் அதை தட்டாமல் செய்யுங்கள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருந்தால் தேர்வுகள் சிறப்பாக எழுத முடியும். அதனாலே ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கிறது. அரசியல் நண்பர்களுக்கும் சரி, இந்த ரிஷப ராசியில் இருப்பவர்களுக்கு நிறைய நன்மைகளை கிரகங்கள் தரும். தொட்ட காரியம் ஓரளவு நன்மையாகத்தான் முடியும், அதனாலே கவலை இல்லை. விவசாய பெருமக்களுக்கு நல்ல மழை, அதனாலே நல்ல பயிர் வகைகள், கூடுதல் மகசூல் எல்லாமே 2025 நிறைய முன்னேற்றங்கள் இருக்கிறது. சொத்துக்கள் வாங்கி சேர்ப்பார்கள். கடினமாக பாடுபட்டு விவசாயம் செய்யக்கூடிய விவசாய செல்வந்தர்கள், விவசாய அன்பர்கள் நிறைய முன்னேற்றம் பெறுவார்கள். அதனாலே அதிக மகசூல் கிடைக்கும், அதிக விளைச்சல் கிடைக்கும், கூடுதல் லாபம் கிடைக்கும். இதெல்லாமே ரொம்ப அற்புதமா இருக்கு. ரிஷப ராசிக்கு எந்த துறையை சார்ந்திருந்தாலும் அந்த துறையிலிருந்து ஒரு யோகம் லாபம் நிச்சயம் இந்த 2025 வரும். ஆக மேசம், ரிஷபம், ரிஷபம் சொல்லிட்டு இருக்கிறேன், நட்சத்திரத்துக்கு வர கார்த்திகை 2, 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் மனத்தெளிவோடு இருக்க வேண்டும். குடும்பத்திலே சண்டைகள் போடக்கூடாது. மறுத்து பேசும் குணத்தை கைவிட வேண்டும். ஏனென்றால் மறுத்து பேசினால் பிரச்சனை அதிகமாகும். அதனாலே மறுத்து பேசாமல் அமைதியாக சென்று விட வேண்டும். பொருளாதார உயர்வுகள் நிறைய வரும். தாய் தந்தையர் சொல் கேட்டு நடப்பவர்கள் அதிக பலனை பெறுவார்கள்.
அதனாலே நிறைய நன்மைகள் இருக்கிறது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு செயல்களிலே தடை தாமதங்கள் வந்தால் அதை நினைத்து பயப்பட வேண்டாம். தொடர்ந்து முயற்சியுங்கள், எடுத்த காரியம் வெற்றியாகும். சமூகத்திலே மதிப்பு ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு முதலிடம் இருக்கும். உங்கள் ஆலோசனையை நிறைய பேர் விரும்பி வந்து கேட்பார்கள். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ரிஷபராசிக்கு புதிய வாகனம், புதிய வீடு, வாகனம், மாற்றங்கள், ஏற்றங்கள், அதற்கான திட்டங்கள் எல்லாமே நிறைவேறும். எப்போதும் உற்சாகமாக இருப்பீர்கள். தூர தேசத்திலிருந்து நிறைய தகவல்கள், நல்ல தகவல்கள் வந்து சேரும். சொத்துக்களிலே நல்ல பலன்கள் அடைவீர்கள். அதனாலே மனைவி வழியின் மூலம் அனுகூலம் உண்டு. கல்வியிலே சிறந்து விளங்குவீர்கள். வெளிநாடு செல்வதற்கு ரோகிணி நட்சத்திரத்திற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. 80% ரோகிணி நட்சத்திரக்காரர்கள், 70% கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் நன்மைகள் பெறுவார்கள். இந்த 2025 மிகுந்த நன்மைகள் அவர்களுக்கு உண்டு. மிருகஸ்ரீட நட்சத்திரக்காரர்கள் சின்ன சின்ன மருத்துவ உதவிகள் தேவைப்படலாம். அதே போல பண வரவுகள் திருப்தியாக இருக்கிறது. பண வரவிற்கு பஞ்சமில்லை. தொழில் தனமெல்லாம் உயரும். அதனாலே மேன்மைகள் இருக்கிறது. அதை பற்றி கவலை இல்லை. அதை விட ரொம்ப குறிப்பா ரிஷபராசிக்காரர்கள் கடன் பாக்கிகளை கட்டி முடிப்பார்கள். குறிப்பா இந்த மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் வாகனங்களிலே பார்த்து செல்ல வேண்டும். அதே போல தாய் தந்தையர் நலனிலே அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு அவர்களை கண்காணிக்க வேண்டும். உங்களுக்கும் 60-75% உங்களுடைய சுய ஜாதகத்திற்கு மிக நல்ல கிரகங்கள் பலனளிக்கும் திசாபுத்திகள் செய்தால் அதன் மூலம் இன்னும் கூடுதல் நன்மைகள் எல்லாம் ஏற்படும். ஆக முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருளை பெறுவதற்கு நீங்கள் நிறைய வழிபாடுகள் செய்ய வேண்டும். இந்த அற்புதமான நன்னாளிலே முருகப்பெருமானை நீங்கள் வழிபடலாம். அதனாலே சஷ்டி, செவ்வாய், அதே போல கார்த்திகை, அதே போல முருகப்பெருமானுக்கு உகந்த தினங்கள் எதெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாமே வெள்ளிக்கிழமை கூட முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமைதான். அதனாலே எல்லா நன்மைகளையும் ஒருங்கே பெற்றுத்தரும் அற்புதமான வழிபாடு முருகனுடைய வழிபாடு. தாராளமாக செய்யுங்கள். மிகச்சிறந்த முன்னேற்றம் இருக்கிறது. சரி, அதே போல அடுத்து ஒரு ராசிக்காக போகலாம். போவதற்கு முன்னாலே ஒரு சிறிய பிரேக் எடுத்துக்கிறேன், அதன் பிறகு வர்றேன். அன்பு நண்பர்கள், நீங்கள் பார்க்க வேண்டிய ராசி பலன்கள் ராகுகேது பெயர்ச்சியிலே நீங்கள் பார்க்கலாம். ஏற்கனவே பதிவிட்டிருக்கிறேன், அதையெல்லாம் பாருங்கள். கூடிய விரைவிலே மீதமுள்ள ராசிகள் மேசம், ரிஷபம், சிம்மத்திற்கு தனி பலன்களே கொடுத்தாயிற்று 2025க்கு. ஆக இந்த மூன்று ராசிகளுக்கு இப்பொழுது பதிவுகள் தந்திருக்கிறேன். மீதமுள்ள ராசிக்கு ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு வருகிறேன். மிக்க நன்றி அன்பு நெஞ்சங்களே, மிக்க நன்றி.